இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்துக்கு அமைய தியானம் என்ற பாடத்தை சைவ நெறியில உச்சரித்திருக்கிறதன் பொருட்டு திணைக்களத்தால வந்திருக்கிற மன்னார் கல்வி வலய ஆசிரியர்கள் எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐஎஸ்ஏ ரமேஷ் சாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். முதலாவது நீங்க எல்லாரும் இங்க வந்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் தியானம் என்றதை பற்றி சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். தியானம் என்று கேட்டா நாங்க உடனே எல்லாரும் மன ஒருமைப்பாடு அப்படித்தானே சொல்லுவோம். தியான் என்ற அந்த வார்த்தை ஹிந்தி மொழியில தியான் என்று சொன்னால் ஆஹ் கவனம், தியான் சே என்று வினா கவனமா போங்க, அந்த அப்படி தியான் என்று சொன்னா கவனம். உண்மையில தியானம் என்றால் அதுக்கு அர்த்தம் கவனம், அட்டென்ஷன். ஆஹ் நாங்க தியானம் என்றா உடனே மன ஒருமைப்பாடு என்று நினைக்கிறது. ஆனா தியானம் என்று சொன்னா அட்டென்ஷன், அட்டென்ஷன், அவதானம், கவனம், விழிப்புணர்வு என்று சொல்லலாம். ஆஹ் மற்றது வந்து ஈடுபாடு, கமிட்மெண்ட். ஒரு விஷயத்துல நான் முழுமையா இறங்கி நிக்கல, அதை நாங்க என்னுடைய முழு தியானமும் அங்கதான் இருக்கு இப்படி சொல்ற நாங்க தானே. இப்ப பிள்ளைகள் கூட இப்ப ஏதோ ஒரு பொருளோட விளையாடி கொண்டு இருக்குதுண்டா நான் கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்காட்டி இப்ப அவனுக்கு அந்த விளையாட்டு சாமான் கையில வந்ததுல இருந்து முழு தியானமும் அங்கதான். இப்படி ஒரு பேச்சு வழக்குல நாங்க அப்படி சொல்றோம் நாங்க ஏண்டா முழுமையா அவன் அதுக்குள்ள முழுமையான ஈடுபாடு, கவனம், அவதானம், விழிப்புணர்வு, இதுதான் தியானம் என்று சொல்றதுக்கான அர்த்தம். உண்மையில இந்த கல்வி புலம் இப்பதான் தியானம் என்றது அவசியம் என்றதை உணர்ந்திருக்கிறது ரொம்ப லேட். ஆனா டூ லேட் என்று சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னா தியானம் என்றதுதான் கல்வியின் முதல் படி. அதாவது இப்போ ஒரு ஓவியர் ஒரு வரைய ஆரம்பிக்க முதல்ல தன்னை பென்சிலை கூராக்குவார். அது மாதிரி சாதாரணமா பாடசாலைக்கு பிள்ளை வெளிக்கிட முதல்ல ஆயத்தப்படுத்தல்னு ஒன்று இருக்குல்லோ, யூனிஃபார்ம் ஆயத்தப்படுத்துறது, தன்னை தலையை சீவி ஆயத்தப்படுத்துறது, உடல் ஆஹ் ரீதியா குளிச்சு வெளிக்கிட்டு பேக் அடுக்கி, அத மாதிரி கல்விக்கு முதல் தன் மனதை ஆயத்தப்படுத்துறது தான் தியானம். இப்ப படிக்கிறது பிள்ளை என்னத்தாலே என்று கேட்டா நாங்க உடனே மூளை என்று சொல்லுவோம். ஆனா மூளையால படிக்கிறீங்க. மூளை வந்து எப்படி கண் ஒரு உறுப்போ கை ஒரு உறுப்போ அத மாதிரி மூளை ஒரு உறுப்பு. இப்ப கண்ணோ படிக்குது இல்லத்தானே, கையால் எழுதேக்குல கையா எழுதுது இல்லத்தானே. இப்ப ஒரு விஷயத்த பாடமாக்குறேன்னா நாங்க அதுக்கு வளமையில கொண்டாந்துருக்கிற வார்த்தை மனப்பாடம் செய்தல், அப்படித்தானே சொல்லுவோம். மூளை பாடம் செய்தல் நாங்க சொல்லுறேல. அப்ப படிக்கிறது யாருண்டா மனம் தான் படிக்குது. படிக்க சொல்லுவோம் மனம் வச்சு படியுங்கோன்னு சொல்லுவோம். இப்ப படிக்கிற செயல்பாட்டை செய்யறதே மனம்தான். அப்ப கற்றலுக்கு முதல்ல ஆயத்தப்படுத்த வேண்டியது பேக்கோ புக்ஸோ கொண்ட கட்டுறதோ யூனிஃபார்ம் போடுறதோ அது ஓகே, அது பிசிக்கலா ஆயத்தப்படுத்துறது. அது எல்லாத்துக்கும் முதல்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண முதல்ல பிள்ளையில நாங்க ஆயத்தப்படுத்த வேண்டிய விஷயம் என்னது? அது இந்த மனம். அந்த மனதை நான் அதாவது உழாமல் விதை விதைக்கிற மாதிரி தான் நாங்க தியானம் பண்ணாமல் படிப்பிக்க தொடங்குறதா இருந்தா, நிலத்தை உழாமல் பண்படுத்தாமல் விதையை விதைச்சா அது என்னண்டு தரமான விதையா இருந்தாலும் அது வேறு உண்டாது. இப்ப மனதை முதல்ல என்னண்டா டீச்சர்ஸுமே பல்வேறுபட்ட சூழ்நிலைகள் இருந்தானே அந்த கிளாஸ் ரூமுக்கு வார பிள்ளைகளும் பல்வேறுபட்ட சூழலுக்குள்ள, அது ஒவ்வொரு பிள்ளை என்னென்ன சூழல் எப்படி எப்படி வீட்டுல ஏதாவது சண்டைக்குள்ள நின்று போட்டு வரும், மேல அடி வாங்கி போட்டு வரும், மேல தேவையில்லாத ஏதோ ஒன்றுக்குள்ள போயிட்டு வரும். அப்ப முதலாவது நான் அதை தயார்படுத்த வேண்டி இருக்கிறது தியானம் தான். அப்ப தியானம் என்று சொன்னா உண்மையில ஆஹ் ஒரு கற்றல் உபகரணம் மாதிரி நான் அதை நினைச்சு கொள்ளலாம். எங்கட மனதுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி இருக்குது. எங்கட வாழ்க்கையிலேயே சக்தி வாய்ந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா எது? மனசுதான். ஆஹ் நான் பொதுவா கதைக்கிறேன், பிறகு நீங்க உங்களை பிள்ளைகளுக்கு ஏத்த மாதிரி அதை இதண்டி கொள்வீங்க தானே. இப்ப நாங்க எங்கட அன்றாட வாழ்க்கைய வாழ்றதே என்னத்தாலே நினைக்கிறீங்க? மனசாலதான். இப்ப ஆஹ் நாங்க நினைக்கலாம் உங்களோட வாழ்க்கைக்கு எது அத்த அத்தியாவசியம் என்று கேட்டா உறவுகள், பணம், பொருளாதாரம், ஆஹ் உடல் ஆரோக்கியம், பல விஷயங்களை சொல்லுவோம். ஆனா இது எல்லாத்தையும் ஆளுறது யார் சொல்லுங்க பாப்போம்? மனம். எல்லாம் இருந்து மனம் ஆரோக்கியமா இல்லாட்டி கொலாப்ஸ் தான், பிளட். பணம் இருந்தும் பயன் இல்லாமல் போயிடும், உடல் ஆரோக்கியம் இருந்தும் பயன் இல்லாம போயிடும். எல்லாத்தையும் பயன்படுத்துறவர் யாரு?
மனம்தான். அப்ப அந்த மனச நான் நல்லா இல்ல வச்சிருக்கோணும். இப்ப எப்படி வீட்டை நல்லா வச்சிருக்கோணுமோ, எப்படி எங்கட ஆடைகளை நல்லா வச்சிருக்கோணுமோ, அது எல்லாத்திலும் விட முதல் நல்லா வச்சிருக்க வேண்டிய ஆள் அல்லது ஒரு சக்தி அல்லது ஒரு ஆற்றல் இந்த மனம்தான். மனசை எப்படி நல்லா வச்சிருக்கிறது என்று சொன்னா, மனசை நாங்க பாவிக்கிறோம், பாவிக்கிறோம் தானே, ஒவ்வொரு நாளும் பாவிக்கிறோம். பாவிக்கிற ஒரு பொருளுக்கு எப்பவுமே மெயின்டெனன்ஸ் அவசியம், பராமரிப்பு ஒன்று அவசியம் இல்லோ. பராமரிப்பு இல்லாம பாவிச்சு கொண்டு போனா என்ன நடக்கும்? சேதம் தானே, சேதாரம் தான் கூடுதலா இருக்கும். அப்ப அதனால மனதுக்கான ஒரு பராமரிப்பு தான் தியானம். அப்ப சின்ன பிள்ளையில வந்து உண்மையில ஆஹ் இந்த தியானம்ன்றத இப்ப இருந்தே வளர்த்து கொண்டு வந்தா அதுகளோட வாழ்க்கை சூப்பரா அமையும். ஏன்னா தியானம்ன்றது உண்மையில பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், அதாவது ஆளுமை விருத்தி. ஒரு ம தியானத்தையும் விழுமியங்களையும் நாங்க வேற வேறையா பிரிக்க இயலாது. எப்படி ரத்தத்தையும் அதுல இருக்கிற கூறுகளையும் வேற வேறையா பிரிச்சு சொல்லல இல்லோ, அது மாதிரிதான் தியானமும் விழுமியங்களும். விழுமியங்கள்னு சொன்னா பண்புகளும் குணங்களும். எங்கட மனம் தான் எங்களை ஆளுறது. இந்த மனதுல நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் என்னில சரியான இன்ஃபுளுன்ஸ் பண்ணும். இப்ப நாங்க நினைக்கிறது வெளி ஆக்கள கதை பேச்சு, ஒவ்வொருத்த நடவடிக்கை, செயற்பாடுகள், நாங்க வாழ்ற சூழல் எங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுதுன்னு சொல்றோம் இல்லோ, அது எதுவும் எங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண இயலாது இந்த மனம் ஸ்ட்ராங்கா இருந்தா. தன்னம்பிக்கைன்னா என்ன சொல்லுங்க பாப்போம். அதுதான் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம். நம்பிக்கை வேற, தன்னம்பிக்கை வேற. அப்படி இல்ல? என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். நீங்க என்ன புரிஞ்சு வச்சுக்கிறீங்க? நம்பிக்கை என்றா என்ன, தன்னம்பிக்கை என்றா என்ன?
நம்பிக்கைன்றது நம்புறது. சரி, ஓகே. தன்னம்பிக்கைன்னா இதுதான்.
தன்னம்பிக்கைனா நம்மளோட நம்பிக்கைனா இன்னொரு ஆள் மேல நம்பிக்கை.
நம்மளோட
நம்பிக்கை என்றது என்ன சுத்தவரை இருக்கிற ஆதாரங்கள் எல்லாத்திலையும் நான் வச்சிருக்கிற ஒரு மன உறுதி. என்ன சுத்தவரை இருக்கிற ஆதாரங்களை நான் வச்சிருக்கிற மன உறுதி நம்பிக்கை. அது எல்லாம் இருக்கிறவனுக்கு இருக்கலாம். ஒன்றுமே இல்லாதவனுக்கும் தன்னம்பிக்கை இருந்தா அவன் வெற்றிக்கு அவன் தான் சொந்தக்காரன்.
தன்னம்பிக்கை.
அவனோட வளங்களோ அவனை ஆஹ் அவனை சுத்தவரை இருந்த ஆதாரங்களோ எதுவுமே அந்த வெற்றியில தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு பங்கு கோரே இல்லாது. அப்ப எல்லாருக்கும் இருக்க வேண்டியது நம்பிக்கை மட்டும் இல்லை, அதுக்கும் மேலால தன்னம்பிக்கை. என்னோட இருபத்தி நாலு மணித்தியாலமும் ஆயுள் காலம் பூராவும் இருக்கிறது நான் தான். மற்ற எதுவுமே என்னோட இருப்பினம், யாருமே என்னோட இருப்பினம் என்று சொல்லி இல்லை. அப்ப நான் முழுக்க முழுக்க நம்ப வேண்டிய ஆள் யாரு இந்த வாழ்க்கையில? என்னத்தான். எந்த வாழ்க்கையில முதல் முதல் முக்கியமான ஆள் யாரு? நான் தான். இது வந்து செல்பிஷ் இல்ல. தன்னலம் காத்தா தானே பிறர் நலம் காக்கலாம். நான் இல்லாமல் எனது எங்கே? நான் என்ற ஒன்றே இல்லாம எனது, எனக்கு என்னுடையது என்று ஏதாவது ஒன்று இருக்குமா? இல்லையே. நானே இல்லாம போனா ஒன்றுமே இல்லை. அப்ப முதல் நான் கவனிக்க வேண்டிய ஆள் யாரு? நான் தான். நிறைய பேர் நாங்க எங்களை கவனிக்கிறீல, நாங்க மெட்டவைக்காக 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 வாழ்ந்து வாழ்ந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ள போய் மாட்டுப்பட்டு திக்கு முக்காடி என்ன செய்யறேன்னு தெரியாம கடைசியில பிழையான முடிவுகளையும் எடுக்கிற. காரணம் என்னன்னு சொன்னா டேங்க்ல பெட்ரோலே விடாம ஓடிக்கொண்டிருக்கிற. அப்படியல்ல? சரி, அதை விடுவோமே, அது ஓடாது பெட்ரோல் இல்லாம. சைக்கிள் ஓடுற மட்டும் வைப்போம். காத்தடிக்க டைம் இல்லை என்று ரிம்மில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கும் அந்த வாழ்க்கை? நான் இப்ப ரிம்மில் ஓடுறேன்னு சொல்லி சில பேர் கையில இருக்கிறதெல்லாம் முடிஞ்சு நான் ரிம்மில் ஓடிக்கொண்டிருக்கிறேன் ரெண்டு வீணா ரெண்டா அங்க ஒன்றுமே இல்லை உள்ளுக்கு. ஆனா கஷ்டப்பட்டு இழுத்து இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அது கன நாளைக்கு ஓடாது. முற்றிலுமான ஒரு நிறுத்தத்துக்கு வந்துருவோம் நாங்க. சின்ன பிள்ளைகளை பொறுத்தளவுல அதுகளுக்கு இப்ப இப்ப வீட்டுல அம்மா அப்பாவோட இருக்கேக்க அவைக்கு அம்மா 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 தான். என்ன சொன்னாலும் அம்மா பேசுவா அம்மா பேசுவா இதுதான் சொல்லுவினா. ஸ்கூலுக்கு போக தொடங்கினோன்னு டீச்சர் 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 சொன்னவ டீச்சர் சொன்னவ, அம்மா ஏதாவது சொன்னாலும் டீச்சர் சொன்னவ, அந்த அம்மா சொன்னவ அம்மா சொன்னவ மாறி இப்ப டீச்சர் சொன்னவ ஆயிடு. இப்ப டீச்சர் சொல்றதெல்லாம் பிள்ளைகளுக்கு வேத வாக்கு. டீச்சர் என்னத்தை உள்ளுக்க போட்டாலும் பிள்ளை அப்படியே எடுத்துக்கொண்டு போகும். அது அதன் லைஃப்ல சரியா இன்ஃபுளுன்ஸ் பண்ணும். அப்ப அப்ப அது ஒரு உண்மையில அந்த பிரைமரி படிப்பிக்கிற டீச்சர்ஸ் இருக்கணுமல்லோ, நான் எப்பவுமே அந்த கஷ்டமான ஆஹ் கற்பித்தல் என்று சொல்லி பாக்குறது பிரைமரி டீச்சர்ஸ் தான். ஏன்னா வளர்ந்த பிள்ளைகளுக்கு எப்படியோ தாங்கள் படிக்கணும் என்று விளங்கும், தங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் இருக்குன்னு விளங்கும், வீட்டு சூழல்கள் விளங்கும், தங்களோட தேவைகள் விளங்கும். இதுகளுக்கு என்ன விளங்கும்? அதுகளுக்கு ஏன் படிக்கணும்ன்றே தெரியாது. ஏதோ பிடிச்ச கலைச்சு விடினம் வாரம் வருவினம், ஏதோ ஸ்கூலுக்கு போறோம் வாரம் வருவினம், ஒரு பகுடி முஸ்பாத்தி விளையாட்டு ரெண்டு வருவினம். அதுகளை புடிச்சு வச்சு படிப்பிச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த தலையிலுக்குள்ள போட்டு அதை எழுத பண்றதுண்டா சிவன் போற வேலை தானே அது. எவ்வளவு படாத பாடுபடணும். அது ஒண்டா ரெண்டா ஒரு கிளாஸ்ல முப்பத்தஞ்சு நாற்பது பிள்ளைகள் இருப்பினம். இனி நாற்பது நாற்பது விதமான சிடின்னு நினைச்சு கொள்ளுங்களேன். நாற்பது சிடியை ஒண்டா பிளே பண்ணினா எப்படி இருக்கு?
அது ஒரு ஒர்கெஸ்ட்ரா மாதிரி. ஒர்கெஸ்ட்ராண்டா அந்த பள்ளியம்னு சொல்லுவீனமே, என்னன்னு சொல்றது, அந்த பலவிதமான வாத்தியங்கள் எல்லாம் சேர்ந்து ஒருமிக்க வாசிக்கிறது.
ஒருமிக்க.
ஒவ்வொன்று இந்த நாதம் ஒவ்வொன்று எல்லாத்தையும் ஒரே டியூனுக்கு கொண்டு வாரண்டா டீச்சர் எவ்வளவு பெரிய பேண்ட் மாஸ்டரா இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கணும். இனி டீச்சருக்கு வேற ஆயிரத்தெட்டு பிரச்சனை அப்படித்தானே இருக்கும். பயங்கர சேலஞ்சு. அப்ப டீச்சர் மைண்ட் பவர் எப்படி இருக்கணும்? பெரிய டிரான்ஸ்பார்மர் மாதிரி இருக்கணும் டீச்சர். டிரான்ஸ்பார்மர் மாதிரி இருந்தா தான், பெரிய ஜெனரேட்டரா இருந்தா தான் எல்லாத்தையும் சார்ஜ் பண்ண இயலும். டீச்சரே சார்ஜ் இறங்கி போய் நின்றா பிள்ளைகளை சார்ஜ் பண்ணவே இல்லாது. அப்ப அதால எல்லாருக்கும் மேலால தியானம் முதல் யாருக்கு வேணும்? டீச்சர்ஸுக்கு தான் வேணும். உண்மையில தியானம் என்று சொல்றது எனக்காக நான் நேரத்தை ஒதுக்குறது. எனக்காக நான் நேரத்தை ஒதுக்கி இந்த உலகத்திலிருந்து ஒரு கொஞ்ச நேரம் விடை பெறுகிறது. பயந்துராயிங்க, இந்த உலகத்தில இருந்து ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நான் விடை பெறுகிறது. விடை பெற்று புற உலகு அக உலகுன்னு இருக்குத்தானே, இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவோம். அது அகம் புறம் இருக்கிறபடியே தானே சொல்றோம். அப்ப அந்த புற உலகுல இருந்து ஒரு கொஞ்ச நேரம் நான் டாட்டா பை பாய் எல்லாருக்கும் சொல்லிட்டு எனக்குள்ள நான் போகணும். எனக்குள்ள நான் இந்த பார்வைய, இந்த கவனத்தை, இந்த முகத்தை முழுமையா திருப்பி உள்ளுக்குள்ள நான் போகணும். போய் என்னோட நான் இருக்கணும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்து என்னோட நான் கதைக்கோணும். அப்படி நீங்க கதைக்க போனாதான் ஒன்றில் நித்திர வரும். ஏனண்டா எங்களுக்குன்னு நாங்க நேரம் ஒதுக்கி உட்கார்றீல தானே. உட்கார்ந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி ஓய்வாகினோம்னா அதுதான் எனக்கு ஓய்வெடுக்கிற நேரமாயும் இருக்கும். சில நேரம் நித்திர வரும். ஆனா நித்திரையாக கூடாது. நித்திரைக்கும் தியானத்தின் அனுபவத்துக்கும் கூட சில வேளை எனக்கு வித்தியாசம் தெரியாது. ஏன்னா நான் தியானத்துல இருக்கிற கண்ணை மூடிக்கொண்டிருந்து நல்ல நித்திரையா போயிடுவேன். போயிட்டு கண்ணு முழிச்சு பார்த்துட்டு ஆஹா ஆழ்ந்த அனுபவத்தை பெற்றேன்னு யோசிப்பேன். ஏன்னா அதுவும் ஆழ்ந்த அமைதி தானே. நித்திரையும் வந்து ஒருத்தரை புத்துணர்வு ஊட்டுற ஒரு செயல்பாடு தானே. இப்ப படுத்தெலும்பினோன நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இல்லோ, மைண்ட் பாடி எல்லாமே நல்ல ஃப்ரெஷ் ஆகும். ஏன்னா ஒரு ரெஸ்டுக்கு போட்டு போகே போடைக்குள்ள அங்க எல்லாம் சார்ஜ் பண்ணப்படும். திருப்பி ஒரு மீள் சக்தி ஊட்டப்பட்டு எழும்புவோம் நாங்க. இப்ப எனக்குள்ள நான் போய் என்ன நான் பார்த்து முதல் கேட்க வேண்டிய கேள்வி என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க? ஆ?
நான் யார், இதத்தான் நான் கேட்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் எனக்கு நான் சொல்லணும், என்னட்ட நான் கேட்கணும், நான் யார். இத நாங்க செய்யாததாலதான் நாங்க மற்றவே நான் யாருன்னு நினைக்கணும்ன்றதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நாங்க கொடுத்து என்ன யாருன்னு நினைச்சிட்டின, அவன் என்ன நினைச்சாதான் எனக்கு என்னப்பா, என்ன யாருன்னு நினைச்சிட்டின காட்டுறேன்னு. இப்ப நீ ஒருத்தருக்கும் காட்ட தேவையில்லை, அது தானா வெளிப்படும். சூரியன் தன்னை யாருன்னு காட்ட தேவையில்லை, காட்டணுமா? எத்தனை கிரகணம் வந்தாலும் சூரியன் சூரியன் தான், அதை யாரும் மறைக்கலுமா? இல்லத்தானே. அப்ப ஏன் பிறகு நான் யாருன்னு காட்டணுமா இருக்கும்? அப்ப எனக்கு நான் என்ன சொல்லணும்? நான் ஒரு சூரியன், நான் தன்னிச்சையாக பிரகாசிக்கிறவன், எதை சார்ந்தும் பிரகாசிக்கிறவன் இல்லை. எந்த என்னுடைய எல்லாம் நான் தான். யாரோ நினைக்கினம் நான் இன்னாராலதான் நல்லா இருக்கிறேன், நான் இன்னார்ந்த தயவுல தான் வாழ்றேன், இன்னார்ந்த ஆதாரம் இல்லாட்டி நான் இல்லாட்டி நினைக்கினம் காட்டுற நிப்பான்னு கதைக்கிறோம் நாங்கள் இல்ல. தேவையில்லாத வேலை, தேவையில்லாத முயற்சி. நம்ம யாருக்கும் காட்ட தேவையில்லை நாங்க யாருண்டு. நாங்க கூடுதலா நினைக்கிறது மற்றவே என்னை பற்றி என்ன நினைக்கினோம், மற்றவே என்னை பற்றி என்ன கதைப்பினோம், மற்றவே என்ன எப்படி பாப்பினோம், இது எனக்கு முக்கியமா? அல்லது நான் என்ன பற்றி என்ன நினைக்கிறேன், நான் எனக்குள்ள என்னை பற்றி என்ன எண்ணங்கள் கதைகள் ஓடுது, நான் என்ன எப்படி பாக்குறேன், இது முக்கியமா?
நான் என்ன பத்தி நினைக்கிறேன், மற்றவர்கள் நினைச்சாங்க.
மற்றவே இந்த மனசுக்கு நான் பூந்து அவையில சரியா என்ன பற்றி நினைக்க பண்றது முடியாத காரியம் இல்லோ. அது மீனை புடிச்சு தரையில நடந்து போன்னு சொல்ற மாதிரி நடக்குமா? முடியவே முடியாது. அல்லாட்டி ஒரு நாயை புனிய தண்ணிக்க போட்டு மீன் மாதிரி நீண்டுன்னு சொல்ற மாதிரி வாழுமா? வாழாது. அப்ப நான் எந்த கையில இருக்கிறது இல்ல யோசிக்கணும். இப்போ பிள்ளைகளுக்கு நாங்க அவைய வேண்ட பர்சனாலிட்டிய ஸ்ட்ராங் ஆக்கணும். நீ நீ தான். ஏன்னா அந்த ஒரு கிளாஸ்ல ரெண்டு தனுஜன் இருக்கலாம், ஆனா ரெண்டு தனுஜனும் வேற வேற. இந்த தனுஜனும் அந்த தனுஜனும் ஒன்றில்லை. அந்த தனுஜனை மா அந்த தனுஜனுக்கு செய்யலுமண்டா ஏன் இந்த தனுஜனுக்கு செய்யலான்னு கேட்க இயலாது. அந்த தனுஜன் அந்த தனுஜனா தான் செய்யும், இந்த தனுஜன் இந்த தனுஜனா தான் செய்யும். இப்ப சகோதரங்களை கூட ஒப்பிடலா, ட்வின்ஸ கூட ஒப்பிட இயலாது. இப்படித்தானே இருக்குது. அப்ப பிள்ளைக்கு அந்த சுய ஆளுமை, அதாவது தன்னை பற்றி தனக்குள்ள ஒரு கான்பிடன்ஸ் இருக்கணும் முழுமையான. அப்ப முதலாவது நான் யார் என்று கேட்கணும். பிள்ளை வந்து சொல்லலாம், அந்த பிள்ளையோட குணங்கள் எல்லாத்தையும் பட்டியல் போட சொல்றது அப்படி சொல்லலாம். நாங்க இப்ப எங்களுக்குள்ளேயே நாங்க அப்படி நினை- நினைக்கலாம். என்ன பற்றின குணங்கள், என்ன பற்றி எனக்கு எப்பவுமே மேன்மையான ஒரு எண்ணம் தான் இருக்கணும். சில பேர் நாங்க சொல்ல முடியல, அவைக்கு பெரிய நினைப்பு, நினைப்பு தான், நினைப்பு தான். அந்த நினைப்பு தான் என்ன வாழ வைக்கும். என்ன பற்றி நான் எப்பவுமே உயர்வா தான் நினைக்கணும். என்ன நான் உலக விஷயங்களை வச்சு அளவிடக் கூடாது. பணமோ பொருளோ கல்வி அந்தஸ்தோ அழகோ இந்த சமூக அந்தஸ்தோ என்ன அளவுறதுக்கான அளவீடுகள் இல்லை. ஏனென்னா இந்த உலகத்திலேயே மிக பெருமதியானது என்ன சொல்லுங்க பாப்போம்?
நான் தான் எனக்கு தெரியும்.
ஓ, உயிர். ஒரு மனித உயிரை கொண்டா அது எவ்வளவு பெரிய சமாச்சாரம். அப்ப அந்த உயிரை அதை விட தாழ்ந்து எதுவும் அளவிடையலுமா? அதுல பெருமதிய அளவிடையலுமா? ஏலாது. அப்பே நாங்க அப்படி நினைக்கணும். நான் இருக்கிற வீடோ அல்ல என்னட்ட இருக்கிற பண வசதியோ நான் உடுத்திருக்கிற சீலையோ அல்லது இந்த புற தோற்றமோ என்ன அளவுறது அளவுக்கு அது இல்லை. அப்படி இல்லோ? ஆனா நாங்க அப்படியா இருக்கிறோம்? அதை வச்சல என்ன அளவுறனல்லோ? அப்ப யாருல பிள்ளை? என்னிலதான் பிள்ளை. இன்னொருத்தரை வச்சு கொண்டு கூடி என்ன நான் அளவிடக்கூடாது. அளவுறதாலதான் நாங்க பெருசு சின்னன்னு பாக்குறோம். நாங்க ரெண்டை வச்சு ஒப்பிட்டா தானே பெருசு சின்னன்னு பாப்போம். என்ன அளவிட ஒன்றுமே இல்லையேண்டா நான் யாரு பிறகு? நான் தான் எல்லாத்துலயும் பெரிய ஆள். இது அகங்காரம் இல்லை. இதுல சுயமரியாதை என்று ஒன்று இருக்குது, அகங்காரம் என்று ஒன்று இருக்குது. அகங்காரம் ஒரு வெற்றிடத்திலிருந்து இருந்து வாரது, சுயமரியாதை மன நிறைவில இருந்து வாரது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அகங்காரம்னா என்ன சொல்லுங்க பாப்போம். ஓ,
என்னால மட்டும்தான் செய்ய.
நான் அதாவது அகங்காரம் என்றது வந்து ஆஹ் மாயை என்று சொல்லுவோம் தானே. மாயை என்ன என்ன விளக்கம் சொல்லுங்க பாப்போம். பொய்த்தோற்றம், இல்லாத ஒன்று, இல்லாத ஒன்றுதான் மாயை.
இல்லாத ஒன்று.
அப்ப அகங்காரம் என்றது என்ன நாலு பேர் மதிக்கணும்ன்றதுக்காக நான் ஒன்றை காட்டிக் கொள்றது. என்னடி இது இதெல்லாம் இருக்கு, நான் இப்படி இப்படியானவன், அப்படியானவன், இப்படியானவன் என்று காட்டிக் கொள்றது. அதன் மூலமா அவர் ஒன்றை சம்பாதிக்கிறதுக்கு படாத பாடு வர்ற. அவர் உள்ளுக்குள்ள நிறைவா இருந்தா அவருக்கு வெளியில இருந்து ஒன்றும் தேவையில்லை. சுயமரியாதையில இருக்கிற ஒருவனுக்கு உலகத்தின் மரியாதை தேவையில்லை. சுயமரியாதை என்ன என்ன சொல்லுங்க பாப்போம். தன்னைத்தான் மதிக்கிறது. தன்னைத்தான் எதன் அடிப்படையில மதிக்கணும் சொல்லுங்க பாப்போம். நான் என்ன என்னத்தின் அடிப்படையில மதிக்கணும்?
எந்த குணங்கள், பழக்க வழக்கங்கள், மனோபாவம், பார்வை, உணர்வுகள், இதன் அடிப்படையில எனக்கு நான் வேல்யூ கொடுக்கணும். அதுல நான் எங்கேயாவது கீழே நிக்கிறேன்னா நான் என்ன மேல கொண்டு வரணும். இது நமக்கு பிழையான ஒரு உணர்வு எனக்குள்ள வருகுது, பிழையான மாதிரி இந்த பார்வை இருக்குது, பிழையான மாதிரி எனக்கு வார்த்தைகள் வாயால வருது. எங்க இருந்து வருது? மனசுல இருந்து தானே வருது. அப்ப எங்க சரிப்படுத்தணும்? மனசுக்குள்ள போய் என்ன நான் சரிப்படுத்தணும். அப்ப இப்ப பிள்ளைகளை பொறுத்தளவுல அதுகளோட செயற்பாடுகள் எல்லாமே பிப்டி பிப்டி என்று சொல்லலாம். பிப்டி அதுல சொந்த குணம், பிப்டி அது வெளியில இருந்து பொறுக்கி கொண்டு வர்றது, வீட்டுல இருந்து அல்லது அந்த சூழல்ல இருந்து. அது வந்து பிள்ளைகள் வந்து ஸ்பொஞ்ச் மாதிரி, இந்த ஸ்பொஞ்ச் இருக்குல்ல, உறிஞ்சிடுங்க, அப்படியே உறிஞ்சிடுங்க. ஒரு ஆள் இந்த கதை, பேச்சு, நட, உட, பாவனை, பழக்க வழக்கங்கள், நீங்க யாரோட பிள்ளைய விட்டு வாரீங்களோ அது அந்த மாதிரி ஆனா உண்டாதான் அது வளர்ந்து வரும். அந்த இப்ப நாங்க அவையில போய் சந்திக்கிற நேரம் கொஞ்சமா இருக்கும். அவ கூட நேரம் எங்க இருக்கணுமோ, ஏட்ட கையால சாப்பிடணுமோ, அதுதான் வரும் அங்க. அப்ப ஆஹ் எனக்குள்ள நான் போய் என்னட்ட நான் கேட்க வேண்டிய முதலாவது கேள்வி, நான் யார் என்று நான் என்னட்ட கேட்க வேணும். உங்களுக்கு ஒரு கொப்பி தான் இருக்குல்ல, அந்த கொப்பியில நான் யாருன்றதுக்கு கொஞ்சம் பதில்கள் எழுதியலுமா? நல்லா பீட்டி பீட்டி எழுதுங்க. உங்களை பற்றி தானே நீங்க எழுத போறீங்க. மற்றதில் எட்டி பார்க்க தேவையில்லை. என்னன்னா இது உங்களோட ஐடென்டி கார்டு. உங்களோட ஐடென்டி கார்டுல அடுத்த வேற தகவலை போட இயலாது. உங்களோட பாஸ்போர்ட்.
எல்லாத்தையும் மாத்தி கொடுங்க. சரி சரி காணு, எழுதி கொண்டே போவீங்க உங்களுக்கு. உண்மையில அதை எழுதி போட்டு நாங்களே திருப்பி திருப்பி வாசி கேட்க அது எனக்கு நான் பாடுறது வேற. தேவாரம்னா என்ன? கடவுளை நாங்க புகழ்ந்து பாடுறோம். என்ன புகழ்ந்து யார் பாட போயிடும் இந்த உலகத்துல? அதால நாங்களே எழுதி எழுதி படிப்போம். இது எந்த மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு இதை தவிர வேற ஒன்றும் தேவையில்லை உலகத்துல. இதை நாங்க செய்யாத வரைக்கும் தான் என்ன மட்டவே சந்தோஷப்படுத்தணும் என்று ஏங்கி ஏங்கி பிச்சை எடுக்கிறது. என்ன கொஞ்சம் சந்தோஷமா இருக்க விடுங்கப்பா, என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க பிச்சை தானே இருக்கிறோம். உலகத்திட்ட கேட்கறது எனக்கு நிம்மதி தாங்க, சந்தோஷத்தை தாங்க, எனக்கு கொஞ்சம் அன்பை தாங்க. அதுகள்ட்ட இருந்தா இல்லை வாரதுக்கு அவையிலே பிச்சை எடுத்தோன்னு தான் தெரியல. அதாலதான் நான் கடைசியில எல்லாருமே கடவுள்கிட்ட முடிகிறது, கடவுளுக்கு முன்னால போய் நிக்கிறது. எனக்கு சந்தோஷம். அப்ப இந்த சந்தோஷத்தை எல்லாமே நான் நிறைய இடத்துல அடமானம் வச்சிருக்கிறேன். இந்த உறவுகள்கிட்ட, இந்த பொருளாதாரத்திட்ட, ஆஹ் ஆபீஸ்ல என்னோட வேலை செய்யற ஸ்டாஃப்ட்ட, நிறைய பேர்ட்ட அடகு வச்சிருக்கிறேன். கவனமா வச்சுக்கொள்ளுங்க இந்த சந்தோஷத்தை, என்ன நிம்மதியா கவனமா வச்சுக்கொள்ளுங்க. அப்பப்ப நான் கேட்க தாங்க ரெண்டு, நான் நிம்மதியா இருக்க எனக்கு தேவையில்லை, எனக்கு குழப்பம் வரைக்கும் நீங்க எனக்கு நிம்மதியை தரணும் அது நாங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு வச்சிருக்கிறோம். ஆனா இனிமே நாங்க இந்த பழக்கத்தை
ஓகே.
மாத்திடுவோம். ஓ மாத்தி எந்த நிம்மதி சந்தோஷத்துக்கு நானே பொறுப்பெடுக்கணும். இதுக்கு நான் என்ன செய்யணும்டா, அதிகாலையில அதிகாலை நேரம் தான். இப்ப நாங்க விடிய நாலு மணியை அமிர்த வேலை என்று சொல்லுவோம். விடிய ரெண்டு மணியில இருந்து அஞ்சு மணிய பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்றது. இனி எல்லாருக்கும் ரெண்டு மணிக்கு எழும்பிலாதானே, அட்லீஸ்ட் நாலு மணி. நாலு மணிய அமிர்த வேலைன்னு செய்யணும்னா அமிர்தமான நேரம். அமிர்தம் என்று சொன்னா சொல்லுவினம், ஆஹ் சாப்பிட்டா சாகா வரம் பெறுவினம் என்றெல்லாம் சொல்லுவினம். அப்படி அவ்வளவு சக்தி வாய்ந்தது. என்னண்டா விடிய எழும்பேக்க மைண்ட் நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அது சின்ன பிள்ளைகளுக்கு இன்னும் நல்லா இருக்கு. மைண்ட் நல்ல ஃப்ரெஷ். அதில் நாலு மணிக்கு எழும்பும் போது தெரியாது. ஆனா சில வீடுகளை பழக்குவினம். அந்த தாத்தா பாட்டி எல்லாம் இருக்கிற வீடுகளை விடிய நாலு மணிக்கு எழுப்பி விட்டுருவினம். எழும்பினா மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அந்த நேரம் நாங்க என்ன எனக்கு சொன்னாலும் அது இந்த ஆள் மனதுக்குள்ள போகும். போய் நாள் முழுக்க அது நிக்கும்.